அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் டாக்டரான ஜோதீஸ்வரி, வயது 30. பின்னர் இவர் ராமநாதபுரத்தில் வசித்து வந்திருக்கிறார். MBBS படித்த ஜோதீஸ்வரி சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள மத்திய அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவருக்கு கடந்த 10 மாதங்களுக்கு முன்புதான் திருமணமும் ஆனது. ராமநாதபுரத்தை சேர்ந்த யோதீஸ்வரன் வயது 34 என்பவருடன் ஜோதீஸ்வரிக்கு பெற்றோர் திருமணம் செய்து வைத்துள்ளனர். இன்ஜினியரான யோதீஸ்வரன் துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்திருக்கிறார். இவருக்கு திருமணமானதை அடுத்து மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் தங்கியிருந்து வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது மனைவியான ஜோதீஸ்வரியும் பூனேவில் உள்ள மருத்துவமனையில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். 3 மாதங்கள் மட்டுமே ஒன்றாக வசித்து வந்த நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்ததால் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். யோதீஸ்வரி சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ஒரு இடத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு வசித்து வந்திருக்கிறார். அவருக்கு உதவியாக அவரது தாயாரும் உடனிருந்திருக்கிறார். சொந்த ஊரான ராமநாதபுரத்திற்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற அடிப்படையில் வேலை பார்த்து வந்த யோதீஸ்வரனும் அவ்வப்போது சென்னை வந்து தன்னுடைய மனைவியை பார்த்துவிட்டு சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சுதந்திர தினத்தை ஒட்டி விடுமுறை என்பதால் தனது அக்கா வீடு உள்ள பெருங்களத்தூர் ஸ்ரீராம் கேஸ்டில் உள்ள 12 மாடி கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு சென்றிருக்கிறார். காலையில் சென்ற அவர் மாலை வரை அங்கே இருந்துவிட்டு பின்னர் வீட்டுக்கு செல்வதாக புறப்பட்டிருக்கிறார். அப்போது அவர் லிப்டில் ஏறாமல் மொட்டை மாடிக்கு சென்றிருக்கிறார். பின்னர் 12வது மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதில் தலையில் படுகாயமடைந்த யோதீஸ்வரி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை பற்றி தகவல் அறிந்து வந்த பீர்க்கங்கரை போலீசார் ஜோதீஸ்வரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். ஜோதீஸ்வரிக்கு திருமணமாகி 10 மாதங்களே ஆகியிருப்பதால் இது பற்றி தாம்பரம் RDO விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. போலீசார் அவரது கைப்பையை கைப்பற்றியிருந்தனர். மேலும் உறவினரிடமும் விசாரணை நடத்தினர். இதில் அவர் தற்கொலை செய்வதற்கு முன்பாக உருக்கமான கடிதம் ஒன்றையும் எழுதியிருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த கடிதத்தில் இருப்பதை பற்றி போலீசார் கூறியது என்னவென்றால், ஜோதீஸ்வரியின் தந்தை சிதம்பரம் பகுதியில் மளிகை கடை நடத்தி தனது 3 மகள்களையும் படிக்க வைத்திருக்கிறார். படிப்பில் சிறந்து விளங்கிய ஜோதீஸ்வரி MBBSஇல் தங்கப்பதக்கமும் பெற்றுள்ளார். பின்னர் MS முடித்து மத்திய அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்தும் இருக்கிறார். கடந்த நவம்பர் மாதம் பெற்றோர் பார்த்த மாப்பிள்ளையான யோதீஸ்வரனை மனப்பூர்வமாக விரும்பி திருமணமும் செய்திருக்கிறார். ஆனால் யோதீஸ்வரனோ மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கஞ்சா பழக்கம் உள்ளிட்ட பல்வேறு தீய பழக்கங்களில் தன்னை ஈடுபடுத்தியும் கொண்டுள்ளார். இதேபோல டேட்டிங் செயலி மூலமாக 30க்கும் அதிகமான பெண்களுடன் தொடர்பில் இருந்து கொண்டு அவருடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். இது பற்றி அவரிடம் கேட்டபோது அவர் எதுவுமே கூறவில்லையாம். தொடர்ந்து தன்னை உதாசீனப்படுத்தி வருவதை அறிந்த ஜோதீஸ்வரி கணவரின் லேப்டாப்பை ஒரு நாள் திறந்து பார்த்திருக்கிறார். அப்போது அவர் பல பெண்களுடன் தொடர்பில் இருப்பதும் தெரிய வந்தது. இதனால் மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கோடம்பாக்கத்தில் தங்கியிருந்த ஜோதீஸ்வரி பெருங்களத்தூரில் உள்ள அக்கா வீட்டுக்கு சென்றபோது இந்த சோக முடிவையும் எடுத்துள்ளார் என்பது போலீசார் தெரிவித்துள்ளனர். டாக்டர் ஒருவரே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.